ஹாய் மக்களே, welcome to shamaaya vlog channel. எங்கள் ஊர் பகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். டான்ஸ், பாட்டு போட்டி, கோல போட்டி, விளையாட்டு போட்டிகள், இப்படி நிறைய விதமான போட்டிகள் நடைபெற்றது. தோழர் எல் அலாவுதீன், தோழர் M Chinnathurai MLA, Aranthangi vice chairman Muthu அண்ணன், தோழர் எஸ் கவிவர்மன், தோழர் எஸ் சங்கர், தோழர் தென்றல் திரு நீலகண்டன் தலைமையில் மற்றும் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியோட பகுதியை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாப்பாவோட பாட்டுக்கு காப்பிரைட்ஸ் வந்துருச்சு, அதனால் நான் அந்த பாட்டை போட முடியலை. தங்கச்சி சிறந்த கோலத்துக்கான பரிசை வாங்கினாங்க. காரல் மார்க்ஸை அழகாக தத்ரூபமாக உயிரோட்டம் உள்ள மாதிரி அழகாக வரைஞ்சிருந்தாங்க. பாப்பா டான்ஸ் ஆடினோன்னே தோழர் எம் சின்னத்துரை, வைஸ் சேர்மன் முத்து அண்ணன் அவங்கள பாராட்டி அவங்களுக்கு பரிசெல்லாம் வழங்கினாங்க. விளையாட்டு போட்டியெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. ஏன்னா எங்களோட பகுதியில் இதான் முதல் தடவை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போட்ட கோலம் பாப்பா போட்ட கோலம். நிறைய போட்டியாளர்கள் கலந்து கொண்டாங்க. இந்த கட்டங்கோலம் வந்து அம்மா போட்டாங்க. என்றும் நினைவில் கொள், மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னு காரல் மார்க்ஸ் சொன்னார். அவரோட உருவப்படத்தை என்னோடய சிஸ்டர் வரைஞ்சிருந்தாங்க. இந்த கோலம் வந்து நான் வரைஞ்ச கோலம் மக்களே. எனக்கு ஆறுதல் பரிசு தான் கிடச்சிச்சு. நல்லா இருக்கா நல்லையான்னு எனக்கு சொல்லுங்கள். மற்ற போட்டியாளர்கள் கோலத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். சிறந்த கோலத்துக்கான பரிசை வந்து என் தங்கச்சி வாங்கினாங்க. பேப்பர்லெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.
எம் சின்னத்துரை. ரொம்ப அழகான கோலம், ரொம்ப அழகான சிந்தனை. மாவட்ட செயலாளர் தோழர் எஸ் சங்கர் அவர்கள். கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க. ரொம்ப அழகா வரைஞ்சிருந்தாங்க. தென்றல் நீலகண்டன்.